ஏண்டா டேய் என்னடா இவ்வளவு ஃபயர் மோட ஆடுறீங்க? ஆ, ஒரு மாதிரிப்பட்ட ஃபயரா இருக்கப்பா. வீட்டுக்குள்ள இருக்க பெண்கள் ஒரு நாலு பேரு மரண மாசா சண்டை போட்டுக்கிறாங்க. அப்படியே மரண மாசு. முக்கியமா பவித்ரா, Ansitha, மஞ்சரி, ஓஹோ டஃப்னா டஃப், மரண டஃப் கொடுக்குறாங்க bro. Jacqueline also Jacqueline also tough கொடுத்துருக்காங்க. சோ என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள வந்து ஆக்சுவலா கேமை பாஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. பாஸ் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் பிங்க் கலர் டீம்ட்ட வந்து ஒரே ஒரு முயல் தான் இருக்குன்னு நினைச்சா ரெண்டு முயல் வச்சிருக்காங்க. எப்படியே பிங்க் கலர் டீம்ட்ட ரெண்டு முயல் இருக்கு, இந்த பக்கம் பார்த்தா ஜாக்லின் டீம்ட்ட ரெண்டு முயல் இருக்கு, முத்துக்குமரன் டீம்ட்ட முயல் இல்ல. ஓகேவா? அந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த முயல் பிரச்சனை ஒண்ணு போகுது. ஏன்னா முயல் வந்து முத்துக்குமரன் ஒண்ணு கேட்கறான், யார்கிட்ட? ரயான் கிட்ட கேட்கறான், ஒரு முயல் கொடுப்பா அப்படின்னா, இல்ல இல்ல நம்ம கணக்கு வந்து ஆட்டம் மட்டும்தான், முயல்லாம் என்கிட்ட கேட்க கூடாது, முயல்லாம் எங்களுக்கு தான், நீ எங்களுக்கு ஹெல்ப் மட்டும் பண்ணு, காலை பிடிச்சி கையை பிடிச்சிடு, கல்லெடு, அதை எடு, என்ன வேணா பண்ணிக்கோ, முயல் மட்டும் கேட்காத, முயல் எனக்கு தான் வேணும் அப்படின்னு மாதிரி ரயான் கேவலமா ஒரு இது பண்ணிட்டு இருக்கான். ஏண்டா அவன் உனக்கு உதவிக்கும் வேணும், ஆனா அவன் ஒரு முயல் கேட்டா கொடுக்க மாட்டேன், அவன்கிட்ட முயலே இல்ல, முயலே இல்லாம அவன் அப்படியே உட்கார்ந்துருந்தான் அவுட் ஆகி வெளியே போயிருவான். அது தெரியாம தற்குறித்தனமா அவன் ஒரு முயல் கேட்டா கொடுக்க மாட்டேங்கான். மொத்தத்துல இந்த ஒரு ஆட்டம் போயிட்டு இருக்கா, ஒரு மூணு டீம் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்களா, இந்த மூணு டீம்ல எல்லாருமே உங்களுக்கான பெஸ்ட்டை கொடுக்குறாங்க. இந்த ஒரு ரயான் ஒருத்தன் இருக்கான்ல, நயா பைசாக்கு ஒண்ணுமே பண்ணல, அப்படியே நயா பைசாக்கு ஒண்ணுமே பண்ணல, இப்படி கையை கட்டி அங்கெல்லாம் சண்டை போடுறத பார்த்துட்டு இருக்கான் ப்ரோ. அங்க எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க மாத்தி மாத்தி, சும்மா பார்த்துட்டு இருக்கான். கேட்டா கையில அடிபட்டு இருக்கான். ஏன்டா அங்க ஒருத்தன் முட்டில அடிபட்டு கையில அடிபட்டு எவ்வளவு நொண்டிட்டு சுத்திட்டு இருக்கான், உனக்கு மட்டும் தான் கையில அடிபட்டு இருக்காப்பா, பக்கா சேஃபா இருக்கப்பா, எப்பா ரொம்ப சேஃபா இருக்க. ரெண்டாவது திருப்பி பிக் பாஸ் ஆக்சுவலா பஸ்ஸர் அடிச்சு திருப்பி கல் அனுப்புவாருன்னு பார்த்தா கல் அனுப்பல, பஸ்ஸர் அடிச்சு வெயிட் பண்ண வச்சிட்டாரு. வெயிட் பண்றதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மாத்தி மாத்தி ரைட்டு கல்லெல்லாம் அடிச்சு முயல் எடுக்க ஆரம்பிச்சிடறான்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணிட்டான், ஜெஃப்ரி பறக்க ஆரம்பிச்சிட்டான். பறக்கிறான், சுத்தி சுத்தி வரான், வீடு ஃபுல்லா சுத்தி வரான், இருக்கிற கல்லெல்லாம் மிதிச்சு மிதிச்சு பறக்குறான், ஒரு மாதிரி சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கான். கடைசியில லாக் ஆயிட்டான். யாருக்கிட்ட? நம்ம ரஞ்சித் கிட்டே முத்துக்குமரன் லாக் ஆயிட்டா, ரெண்டு பேரும் சேர்ந்து லாக் போட்டுட்டாங்க. இங்க பார்த்தா நம்ம பவித்ரா வன்சிதாவும் ஃபர்ஸ்ட் நாள் ஒரு பிளான் போட்டு உட்கார்ந்துருந்தாங்களே, நடுவுல வச்சுக்கிட்டு கால் ரெண்டு இப்படி லாக் பண்ணி உட்கார்ந்துருந்தாங்களா, அதே மாதிரி உட்கார்ந்துக்கிட்டாங்க. அதே ஷேப்ல ஆக்சுவலா உட்காரலாமான்னு கேட்டீங்கன்னா உட்கார கூடாது. அதுக்கு தான் பிக் பாஸ் ஆக்சுவலா எனக்கு லெட்டர் அனுப்பி அதுல உட்காரக்கூடாது, அதை பாதுகாக்க மட்டும் தான் செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் நம்ம ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, அவங்கள்ட்ட வேற ரெண்டு முயல் இருக்கு, ஒரே ஒரு கல் மட்டும் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒன்னும் செய்ய முடியாது. சொன்னாலும் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கல்லை உள்ள வச்சுட்டு, சி முயலை உள்ள வச்சுட்டு அதுக்கு மேல கல்லை வச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. அப்போ அங்க மஞ்சரியும் அன்சிதாவும் போயிட்டு அங்க அவங்க ரெண்டு பேரும் இது பண்ண பாக்குறான். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் போயிட்டு முத்துக்குமரன் ஹெல்ப் பண்ணா, என்ன பண்ணா லைட்டா சரிச்சு விட்டு பார்த்தான், அப்புறம் சரி போட்டு வரேன்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கை எடுத்துட்டா பக்கத்துல போகவே இல்லை. மஞ்சரியும் ஜாக்லின் உட்கார்ந்து அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு எப்படியாச்சும் அந்த முயல் எடுத்துருன்னு சொல்லி போராடுறாங்க, மாத்தி மாத்தி போராடுறாங்க. இந்த போராட்டத்துல பவித்ராவை மஞ்சரி தனியா எடுத்துட்டாங்க, அங்க அன்சிதாவை ஜாக்லின் தனியா எடுத்துட்டாங்க. ஓகேவா? ரெண்டு பேரும் அங்க தனித்தனியா எடுத்தாச்சு. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஜெஃப்ரியை வந்து ரஞ்சித் ஒரு மாதிரி லாக்கப்பட்டு உட்கார்ந்துருக்காரு. இதுல ஜெஃப்ரி மேல தப்பு இருக்கு ப்ரோ. அவன் வந்து ஆக்சுவலா யாரை பத்தி யாரை பத்தியுமே கேர் பண்ண மாட்டேங்கான். அவன் ஒரு இடத்த விட்டு தப்பிக்கணும்னு நினைச்சிட்டு ஒரு மாதிரி டமா டிமான்னு மிதிக்கிறான், சுத்துறான், அது எல்லாமே பண்ணலாம் ப்ரோ. சுத்த யாருக்கும் தெரியாமலாம் இருக்காது. ஒரு இடத்த விட்டு நவுலும் நினைச்சா எப்படினாலும் நவுலாம். உதறி பாடியை போட்டு ஒரு உதற உதறனா ஈஸியா தப்பிக்கலாம். ஆனா அப்படி உதறும் போது பக்கத்துல இருக்க வாய்க்குன்னு எல்லாமே டம்மு டிம்னு அடிபடும். ஓகேவா? அது ரொம்ப தப்பா போயிடும். ஸோ அதனால மட்டுமே வீட்டுல இருக்க நிறைய பேர் அதை பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அங்க என்ன பண்றான்னா அவன் அதை தான் பண்றான். காலையில போட்டு மிதி மீதி மீச்சு எடுத்துட்டு இருக்காங்க. இல்ல ரஞ்சித் வந்து ஒரு மாதிரிப்பட்ட லாக்கை போட்டு கீழே போட்டார். ரஞ்சித்தும் ஜெஃப்ரி ஒரு மாதிரி லாக்கை போட்டு உட்காந்துருக்காங்க. இதுல முத்துக்குமரன் போயிட்டு அந்த லாக்கை லைட்டா இது பண்ணி விட்டு இப்படி போனாங்க இப்படி போனாங்கன்னு சொல்லிட்டு அவன் பிடிச்சி உட்கார வச்சிருக்கான். ஓகேவா? அவன் பிடிச்சி உட்கார வச்சிருக்கான். அவ்வளவுதான். ஜெஃப்ரியால முடியல, அவன் அவன் அப்படியே படுத்துட்டான். இந்த பக்கம் பார்த்தா அன்சிதாவை ஒரு மாதிரி Jacklin லாக் பண்ணி பின்னாடி எடுத்து வச்சிருக்காங்க. அந்த பக்கம் பவித்ரா ஒரு தப்பு பண்றாங்க, பொம்மையை தூக்கி ட்ரெஸ்ஸுக்குள்ள வச்சிட்டாங்க. இது ஃபர்ஸ்ட் தப்பு. ஆக்சுவலா நீ பொம்மையை வெளியே தான் வச்சிருக்கணும். எவ்வளவு பெரிய போராட்டம் போனாலும் பொம்மை வெளியே தான் இருந்திருக்கணும். இந்த இடத்துல டூ we do மட்டும் தான் போயிட்டு இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல டூ we do மட்டும் தான் போயிட்டு இருக்குது. அங்க யாரும் எக்ஸ்ட்ரா போய் கை வைக்கல. கடைசியா ரஞ்சித் போனாரு, அதுக்கு ஒரு திட்டு விழுந்துட்டு. நல்லா தெரிஞ்சுக்கோ. ஏன்னா இப்ப நிறைய பேர் வெளியே வந்து bro six versus three bro, இது ரொம்ப தப்பு ப்ரோ, சிக்ஸ் வர்சஸ் த்ரீ தான். அது நேத்தும் நடக்க தான் செஞ்சுச்சு, இன்னைக்கு நடக்குது. ஆனா ஒவ்வொருத்தர் தனித்தனியா மட்டுமே ஹேண்டில் பண்றாங்க தவிர ஒருத்தர் ரெண்டு பேர் மூணு பேர்னு போல. அந்த ரெண்டு பேர் மூணு பேர் பிடிக்கிறது ஜெஃப்ரியை மட்டும் தான் பிடிக்கிறாங்க. ஓகேவா? இங்க பெண்கள் பக்கத்துல யாருமே அப்படி போல. பெண்கள் பக்கத்துல ஒரு பெண்ணை இன்னொரு பெண் தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. சோ அங்க எனக்கு தெரிஞ்சு தப்பா தெரியலப்பா. ஒரு கேமா நான் கவனிச்சு எனக்கு தப்பா தெரியல. நீங்க அதையும் தாண்டி ஒரு வித்தியாசமா கவனிச்சுன்னா எனக்கு தெரியலப்பா. சோ அங்க பிடிச்சிட்டு இருக்காங்க. பிடிக்குமா பவித்ரா ட்ரெஸ்க்குள்ள வச்சாங்களா? பவித்ரா ட்ரெஸ்க்குள்ள வைக்கும் போது மஞ்சரி ஒரு ஒவ்வொரு கையும் பிடிச்சி இழுத்து அந்த லாக்கை ரிமூவ் பண்ணி எப்படியே எடுத்துலாம் ட்ரை பண்றாங்க. பவித்ரா விடல, செம்ம ஸ்ட்ராங்கா பிடிச்சிட்டாங்க. ஆனா ஒரு கட்டத்துல கையை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ணிட்டு முத்துக்குமரனை கூப்பிடுறாங்க. நல்ல வேளை முத்துக்குமரன் போல. முத்துக்குமரன் பாக்குறான், பார்த்துட்டு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படி எப்படி மூவ் பண்றான் மூவ் பண்றான் மூவ் பண்ணிட்டு மூவ் பண்ணிட்டு பேக் அடிச்சான். நல்ல வேளை போல. ஏன்னா ஒருவேளை அவன் போய் கையை ரிலீஸ் பண்ணி அந்த பொம்மை எடுக்கட்டுறேன். ஏன்னா பொம்மை ட்ரெஸ்க்குள்ள வச்சிருக்காங்க, அது ரொம்ப தப்பா போயிடும். அதை நான் யாரா இருந்தாலுமே அதை பண்ண மாட்டாங்க. கண்டிப்பா பசங்க டக்குன்னு அதுல இது பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அவன் ரொம்ப யோசிக்கிறான், கையை கூட பிரிச்சோட யோசிச்சுட்டு சைட்ல இருந்துட்டான். நான் ஒன்றும் பண்ண முடியாது, நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு முத்து நின்னுட்டான். அந்த இடத்துல மஞ்சரி பிடிச்சி பிடிச்சி பார்த்துட்டு விட்டுட்டாங்க, ரிலீஸ் பண்ணிட்டாங்க. திருப்பி பவித்ரா லாக் பண்ணிட்டாங்க. இதுல மஞ்சரி தேவையெல்லாம் முத்துக்குமரனை கத்துறாங்க. இந்த இடத்துல ஜெஃப்ரி இருந்தா எடுத்திருப்பான். அப்போ முத்துக்குமரன் டென்ஷன் ஆயிட்டான். முத்துக்குமரன் செம டென்ஷன் ஆயிட்டான். நான் ஜெஃப்ரி இல்ல சரியா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டான். பயங்கரமா கத்திட்டு ஆரி ப்ரோ ஆரி ப்ரோ சீசன்ல ஒருத்தர் வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே வந்து மேல பார்த்து கத்துவாங்க தெரியுமா, அதே மாதிரி கத்திட்டு நிக்கான். ஆனா அந்த ஃப்ரேம் கரெக்டா காட்டல. ஆனா கத்துறான் அப்படின்னு சொல்லி கத்துறான். சரியா? கத்திட்டு இருக்கும்போது அங்க ஆட்டம் திருப்பி மாறுது. என்ன பண்ணிட்டாங்கன்னா பவித்ரா அப்படி புடிச்சு படுத்துக்கிட்டாங்களா, அந்த பக்கம் இருந்த Ansitha என்ன பண்றாங்க, மெது மெதுவா தவுண்டு வந்து அண்ணன் பவித்ரா பிடிச்சிக்கிட்டே பவித்ரா ஃபுல்லா போட்டு லாக் பண்ணி பவித்ரா லாக் பண்ணியாச்சு. சோ Ansitha எடுக்கணும்னா பவித்ரா சேர்ந்து வருவாங்க, பவித்ரா எடுக்கணும்னா Ansitha எடுத்தா தான் எடுக்க முடியும். சரியான லாக், சரியான லாக்க போட்டாங்க. இங்க அடுத்த ஒரு பிளான் நடக்குது. மஞ்சரி கீழே பிடிச்சி இழுக்கிறாங்க. அங்க எங்கம்மா லாக்கு போட்டு பூரா போயில லாக்கு தான், லாக்கை போட்டு அப்படி இப்படி இழுத்து ஒரு மாதிரி அந்த சண்டையை பிரிக்கிறாங்க. ஓகேவா? ஒரு மாதிரி பிரியுது அந்த சண்டை. ஆனா பிரிய பிரிய Ansitha விடுற மாதிரி தெரியல. ஒரு மாதிரி ஏறி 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 வந்துகிட்டே இருக்காங்க. இல்ல ஏறி ஏறி வர வர மஞ்சரியும் கீழே மாட்டிக்கிட்ட. மஞ்சரிக்கான கை ஆக்சுவலா பவித்ராக்கான அந்த பொம்மையில இருந்துச்சு. அவங்க ட்ரெஸ்க்குள்ள கை விட்டு அதை பிடிச்சிருந்தாங்களா, ட்ரெஸ்க்குள்ள விட்டுருந்தாங்களா, ட்ரெஸ் மேல வச்சிருந்தா நமக்கு தெரியல. ஆனா அந்த பொம்மையை பிடிக்கிற கையை உள்ள வச்சிருந்தாங்களா. அப்போ மேல பவித்ரா போயிட்டாங்க. அதுக்கு மேல Ansitha வந்தோடனே மஞ்சரி கை கீழே லாக் ஆயிட்டு. அதே மாதிரி Jacklin இப்படி விழுந்து அவங்க பேர் Ansitha லாக் பண்ணி இழுத்துருப்பாங்கல்ல, அப்போ ஜாக்லின்கான கால் கீழே லாக் ஆயிட்டு. சோ Jacklin காலு மஞ்சரிக்கான கை ரெண்டும் கீழே லாக் ஆயிட்டு இவங்க ரெண்டு பேரும் மேல இருக்காங்க. யாரு? நம்ம Ansitha வும் பவித்ரா மேல இருக்காங்க. இல்ல ஜாக்லினுக்கு கால் வந்து இதாக ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன். அப்ப ஜாக்லின் கத்துறாங்க, ஏ கால் கால் கால்னு கத்த, எங்க உன் கால்னா அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு மாதிரி Ansitha கால்னா நீ நடிக்காத நடிக்காத அப்படின்னு மாதிரி இருக்காங்க. இங்க மஞ்சரி கை கைங்கிறாங்க, அதுக்கும் நடிக்காத நடிக்காதுன்னு தேவையில்லாத வார்த்தைகள். அதில் Ansitha யூஸ் பண்ண வார்த்தை எனக்கு தெரிஞ்சு தேவையில்லாத வார்த்தை. இந்த நடிக்க அப்படிங்கிற வார்த்தை எனக்கு தெரிஞ்சு யூஸ் பண்ணியிருக்க வேண்டாம். ஏன்னா அங்கே எல்லாருமே ஒரு வழி இருக்க போய் தான் கத்துறாங்க, ஓகேவா? அப்படி இப்படின்னு சொல்லி என்னெல்லாம கஷ்டப்பட்டு அந்த பொம்மையை பிச்சு பிச்சு எடுத்த மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு வழியா என்னெல்லாம பண்றாங்க, பிச்சு பிச்சு எடுக்க ட்ரை பண்றாங்க, கடைசியில் எடுக்க முடியல. ஒரு மாதிரி அந்த இடம் பர்ஸ்ட் அவுட் ஆயிட்டு, பர்ஸ்ட் அவுட் ஆகி அந்த இடத்த ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆனா சைட்ல இருந்து ஜாக்லின் கத்துறாங்க, ஏன்டா நான் உன்னை விட தான்டா செய்யறேன், ஏன்டா நீ என்ன விட மாட்டேங்க, என் கால் மாட்டிருக்குன்னு சொன்னா Ansitha என்ன பண்றாங்கன்னா ட்ரிகர் பண்றாங்க. பவித்ரா மேல ஏறி உட்காந்துட்டு வா வாங்குறாங்க. அப்ப வா வாங்கும் போது இங்க இருந்து ஜாக்லின் எந்திரிச்சு தான் போறாங்க. எந்திரிச்சு போகும்போது அங்க இருந்து உங்க கையை எப்படி வைக்கிறாங்க, இங்க இருந்து ஜாக்லின் அவங்க ரெண்டு பேர் கையை பிடிக்கிறாங்க. கையை பிடிக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படி எந்திக்கிறாங்க. அவ்வளவுதான் அங்க நடக்குது. யாரும் அடிக்க போல, இந்த சும்மா அடிக்க போயிட்டாங்களா, அங்க யாருமே யாரையும் அடிக்க போல. அதுக்கு முன்னாடி Ansitha ஒரு டிராமா போட்டாச்சு, அடிச்சுட்டா என்ன அடிச்சுட்டா. அந்த ஒரு ஒரு மீன் பார்த்துருப்பீங்க, சின்ன குழந்தை, இந்த யானை வந்து சின்ன குழந்தை தும்பிக்கை வச்சு அந்த சின்ன குழந்தை தலையில வச்சோம் அடிச்சிட்டான் அடிச்சிட்டான்னு சொல்லி கத்தம் ஒரு குழந்தை. அதே மாதிரி Ansitha உட்காந்து அடிச்சிட்டான் அடிச்சிட்டான்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. அங்க யாரும் யாரையும் அடிக்கல. அவங்க எந்திரிச்சு ஏறி வந்தாங்க, நீ தான் கூப்பிட்ட வா வா வான்னு கூப்பிட்டா எந்திரிச்சு வந்தாங்க, அவ்வளவுதான். அதே டாஸ்க்ல நடக்கிற விஷயம் தான். இது நம்ம யார் மேலேயும் தப்பு சொல்றதுக்கு இல்ல. ஆனா அடிச்சுட்டா நடிச்சிட்டா அப்படிங்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப தப்பு. அதுல சும்மா சும்மா நடிச்சிட்டா நடிச்சிட்டான்னு சொல்லிட்டே இருக்காங்க. மஞ்சள் டென்ஷன் ஆயிட்டாங்க. ஆமா நீ எல்லாரும் பத்தி இப்படி நடிச்சிட்டா நடிச்சிட்டான்னு சொல்லி கடைசியில் அந்த வழி உண்மைன்னு தெரிஞ்சா ஜென்யூனா சாரி கேட்கிறேன்னு சொல்லுவேன், இதை தான் நீ பண்ணிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு Ansitha வச்சு செஞ்சுட்டாங்க. Ansitha ஃபுல்லா எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க, ஓகேவா? சொல்ல போனா இதுதான் உண்மை. ஏன்னா அவங்களே ஏதாவது பண்ணுவாங்க, அப்புறம் அவங்களே சாரி கேட்பாங்க ஜென்யூனா. ஸோ அந்த விஷயங்களை உடச்சோன்னு Ansithaவால என்ன பண்ணு தெரியாம மேலே போட்டிருந்த அந்த ஓவர் கோட்டெல்லாம் கலத்தி கீழே போட்டு நான் கேமுக்கே வரல முயலை கொடுத்துரு அப்படின்னு ஒரு முயலெல்லாம் தூக்கி வீசிட்டு போயிட்டாங்க. இல்ல ஜெஃப்ரி ரிட்டர்ன் முயலை எடுத்துட்டு வந்து வச்சிட்டான். ஏய் நான் விட மாட்டேன், நான் கேம் ஆடியே தீருவேன்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறான், ஓகேவா? திருப்பி உள்ள போனா Ansitha உள்ள போய் ரெஸ்ட் ரூம்ல போய் உட்காந்து ஒரே அழுக. எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்றாங்க, எல்லாரும் சேர்ந்து, எல்லாரும் அட்டாக் பண்ணல. நேத்தும் இதே மாதிரி நடந்துச்சு, நேத்தும் இதே மாதிரி தான் நடந்துச்சு. ப்ளூ கலர் டீம் இதே மாதிரி தான் கஷ்டப்பட்டாங்க, சேம் இதே மாதிரி தான் மாத்தி மாத்தி எல்லாரும் லாக் பண்ணினீங்க, சேம் அதே மாதிரி தான் நடக்குது. கேம் இப்படித்தான் இருக்கும். ஒன்னு six versus three versus six இந்த கான்செப்ட் எனக்கு தெரிஞ்சு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். மொத்தத்துல டாஸ்கை டாஸ்கா பார்த்தீங்கன்னா ஓகே. ஏன்னா அங்க நீங்க நீங்க சொல்ற மாதிரி சிக்ஸ் வர்சஸ் த்ரீ அந்த ரெண்டு பொண்ணுங்களை ஒரு மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து மொத்தமா அட்டாக் பண்ணா ஓகே. ரெண்டு பொண்ணுங்களை ரெண்டே பொண்ணுங்க தான் அட்டாக் பண்றாங்க. ஸோ இதை வந்து நான் எப்படி எப்படி தப்பா பார்க்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த இடத்துல ரஞ்சித் ஒரு தப்பு பண்ணாரு. அங்க பெண்கள் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இவரு குறுக்க போய் தேவையில்லாம கையை பிடிச்சி எழுந்துட்டாரு. அது கொஞ்சம் எனக்கு தப்பா தெரியுது. அதை அட்ரஸ் பண்ணாப்ல யாரு கேப்டன் அந்த இடத்துல அட்ரஸ் பண்ணி கேப்டனே சொல்லிட்டாப்ல இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தத்துல ஒரு மாதிரி ஃபைட்டா போயிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஓகே தான், ஓகே தான், ஒரு மாதிரி அப்படிதான் இருக்கு, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. ஆனா இங்க ஜாக்லின் ரயான் ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒஸ்டா பண்றாங்க. முக்கியமா ஜாக்லின் கூட விட்டுலாம், ரயான் இருக்கல ரொம்ப மோசமா இருக்கல ரொம்ப ஒஸ்டா பண்ணிட்டு இருக்கான். கேமுக்குள்ளே வர மாட்டேங்கான், ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கான். ஆனா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணுமா, யாரையும் தொட மாட்டானா. இருக்கிற மிகப்பெரிய டம்மியா நிக்கிறது நீங்க ரயான் தான். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஒரு முயலை கூட கொடுக்க மாட்டேங்கான் ப்ரோ, அவ்வளவு கேவலமா ஒரு கேம் ஆட ட்ரை பண்றான், கேவலவாதி.